ஓம் ஸ்ரீம் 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 சௌமங்கல்ய தேவதே சௌபாக்கியலட்சுமி மமோபாத்த சௌபாகியம் ஐஸ்வர்யம் ஆயுள் ஆரோக்கியம் குரு குரு வசி வசி ஸ்வாகா. காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி சிம்ம ராசி. நீர்நிலைகள் யோகம் பெற்ற அற்புதமான ராசி. சிவபெருமானின் அனுக்கிரகம் பெற்றது. காலபுருஷனுக்கு யோகம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதங்களில் யோகஸ்தானத்தை கொடுத்த சிம்ம ராசியில் உள்ள நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம். இது 27 நட்சத்திரங்கள் லாபம் என்று சொல்லக்கூடிய 11வது நட்சத்திரமாக வருகிறது. இது இதன் அதிபதி சுக்கிர பகவான், ராசி அதிபதி சூரிய பகவான். சுக்கிரன் ப்ளஸ் சூரிய பகவானுடைய காம்பினேஷனில் இந்த நட்சத்திர கூட்டு வருகிறது. இப்படிப்பட்டவர்கள் ஆடம்பர பிரியவராகவும் அசாத்தியமான சாதனை படைப்பவராக இருக்கின்றார்கள். இனிமையாய் பேசக்கூடியவராகவும் கல்வியாளர்களாகவும் சிவந்த கண்களை உடையவர்களாகவும் இருக்கின்றார்கள். உழைத்து பொருள் தேடுபவரும் கடினமாக பேசக்கூடிய இருக்கிறார்கள். பின் வருமானத்தை முன்னறியும் திறமசாலியாக இருக்கின்றார்கள். பலவிதமான வியாபாரங்களை சிறப்பாக செய்யும் நுணுக்க தாய் தந்தையுடைய சொத்தை அனுபவிக்கும் ராஜயோகம் பெற்றவர். பல சிந்தனைகளை உரிய மனத்தின் சிந்தனையாளர், புன் சிரிப்பு உடையவர்களாய் இருக்கின்றார்கள். அழகான பற்களை உடையவர், செல்வந்தர்களாகவும் தானம் செய்பவர்கள் யோகம் உடையவர்களாக இருக்கிறார்கள். நடனசாஸ்திரம் செய்வதில் வல்லவர்கள், காரிய காரியமாக விசாரம் செய்வதவர்களும் இனிமையான பேச்சுடையவர்களாகவும் கொடையாளியாகவும் இருக்கின்றார்கள். காந்தியுடையவர்களாகவும் அரசு பணி புரியும் அரசாங்கத்தை ஆட்டி படைக்கும் ராஜயோகம் பெற்றவராகவும் மிக பெரும் சாதனை பெற்றவர்கள் யோகம் பெற்றவராகவும் ஆடம்பர வாழ்க்கையை இயற்கையாக அனுபவிக்கும் பலவிதமான ராஜ யோகம் பெற்ற அனைத்து விதமான சுகங்களும் கிடைக்கும். இவர்கள் அடுத்தவங்களுக்கு ஒத்து போனால் உடைய வாழ்க்கை எல்லா சுகங்களும் இவர்களை தேடி வரும். இந்த பூரம் நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய இந்த சிம்மராசியில் மகரிஷி தனதார என்று சொல்லக்கூடிய இரண்டாவது நட்சத்திரமாக வருகிறது. இந்த மக நட்சத்திரக்காரர்களும் இந்த பூர நட்சத்திரம் நண்பர்களாகவோ கணவன் மனைவியாகவோ வாழ்வில் இருந்து கொண்டால் இவர்கள் இருவரும் தன விஷயத்தில் பண விஷயத்தில் ஒவ்வொரு நாளும் ஏறுமுகமாய் ஒவ்வொரு நாளும் சென்று கொண்டே இருப்பார்கள். ஏனெனில் மக நட்சத்திரம் அதிர்ஷ்ட தேவதை சுக்கிர பகவான். அந்த அதிர்ஷ்ட தேவதை நட்சத்திரம் பூரம். இந்த பூரம் நட்சத்திரம் மக நட்சத்திரம் சேரும்போது இருவரும் பணவளத்தில் செல்வாக்கு கொளிப்பவர்களாக மாறுகின்றார்கள். இவர்கள் அதிர்ஷ்ட தேவதை என்று சொல்லும்போது ஆண்டாள் தேவி இந்த பூரம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்வதாக வரலாறு கூறுகின்றது. இவர்கள் ஆண்டாள் தேவியை வழிபடலாம் அல்லது பார்வதி தேவியையும் வழிபடலாம். பார்வதி தேவியே நீரபிஷேகம், பாலபிஷேகம், மோரபிஷேகம், தைரபிஷேகம், இளநீர் அபிஷேகம் என்று சொல்லி ஒவ்வொரு நாள் வழிபடும் பொழுது அம்பாளி அனுக்கிரகம் கிடைத்து இவர்கள் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோகங்கள் கிடைக்கும். மேலும் அம்பாளுக்கு இவர்கள் பலாப்பழம் பலாச்சுளை கொடுத்து வழிபட்டு வரலாம். இவர்கள் ஆரஞ்சு அல்லது ரெட் கலர் சரிகை படைச்ச பட்டாடையை அம்பாளுக்கு ஆண்டாளுக்கு உடுத்தி அழகு பார்க்கலாம். அதன் மூலம் இவர்கள் யோகம் விருத்தியாகும். மேலும் ஆன்மீக வழிபாடு என்று சொல்லும் பொழுது எலுமிச்சம்பழ மாலையை இவர்கள் சாத்தி வரலாம். ஊர்த்துவ கணபதியை வழிபட்டு வரும் பொழுது இன்னும் யோகம் விருத்தியாகும். மேலும் இவர்கள் சிவ வழிபாடு செய்யலாம். மலை மேல் உள்ள சிவாலயம் சென்று வழிபட்டு வருவது, நமச்சிவாய வாழ்க நாதன்தான் வாழ்க என்று சொல்லி ஓம் அண்ணாமலையாரே போற்றி என்று மலையுள்ள சிவாலயம் சென்று அடிக்கடி சென்று வழிபடு சிவபெருமானை அனுக்கிரகம் பெற்று இன்னும் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜ யோகங்களை செய்வார். இவருக்கான அதிர்ஷ்ட சித்தர் இக்கலி உலகில் மிகப்பெரிய ராமதேவர் சித்தராக இருக்கின்றார். இந்த ராமதேவர் சித்தரை இவர்கள் பிடித்து மனதார ஓம் ராமதேவரே போற்றி என்று வழிபட்டு வரும் பொழுது ராமதேவரின் அனுக்கிரகம் கிடைத்து இவர் மிகப்பெரிய யோகவான்களாக இப்பூமியில் வலம் வருகின்றார்கள். இவருடைய அதிர்ஷ்ட மிருகம் என்று சொல்லும் பொழுது பெண் எலியை எடுத்துக்கொள்ளலாம். இந்த பெண் எலியை இவர்கள் வழிபட்டு வரும் பொழுது யோகம் விருத்தியாகும். அந்த பெண் எலியை போன் மொபைலில் வைத்துக் கொள்ளலாம். உருவம் வைத்த சிலையை வீட்டில் வைத்து பார்க்கும்போது யோகம் விருத்தியாகும். அதிர்ஷ்ட பறவை என்பது பெண் கழுகுவை இவரை போனில் வைத்துக் கொள்ளலாம், டிபியாக வைத்துக் கொள்ளலாம். இந்த பெண் கழுகுவை இவர்கள் பார்க்கும் பொழுது இவர்கள் யோகம் இன்னும் விருத்தியாகும். மகிழ்ச்சியும் வெற்றி கிடைக்க பார்வதி தெய்வம் ஆண்டாள் தெய்வம் அடிக்கடி வழிபட வேண்டும். இவர் வாழ்க்கைக்கு யோகம் இன்னும் விருத்தெறிஞ்சு கொண்டே ஒவ்வொரு நாளும் இருக்கும். அந்த வகையில் இவர்கள் மகா யோகம் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். பூரம் இவர்கள் ஊஞ்சல் கட்டி ஆடுவது, ஊஞ்சல் உள்ள இடத்தில் இவர்கள் ஆகும்பொழுது மனசு ரம்மியமாய் கிடத்து அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய யோக நிலையை இந்த ஊஞ்சல் இவர்களுக்கு செய்துவிடும். இந்த இவர்கள் எந்த கர்மாவை இப்பூமியில் சுமந்து வந்திருக்கிறார் என்றால் செவ்வாய் பகவானின் கர்மாவின்படி வந்தவர்கள். இந்த செவ்வாய் பகவானின் கர்மா இவர்கள் செய்வதற்கு யூனிஃபார்ம் என்று சொல்கிற மிலிட்டரி, போலீஸ், செக்யூரிட்டி என்று சொல்லக்கூடிய ஏழ்மை நிலையில் இவர்கள் உதவி செய்யலாம், பொருளாதார உதவி செய்யலாம். அவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது செவ்வாய் பகவானுக்கு உதவி செய்த போது அவர்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கைங்கிறது மிகப்பெரிய அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். 6 மாதத்திற்கு ஒரு தடவை இரத்த தானமும் இவர்கள் செய்யலாம். இரத்த தானம் செய்யும் பொழுது இவர்கள் இன்றும் யோகம் வெறுத்தடைஞ்சு வியாதிஸ்தராக இல்லாமையும் ஆக்சிடென்ட் விபத்தில் தவிர்க்கக்கூடிய யோகம் பெற்றவராகவும் நல்ல ரத்தம் உள்ளவர், நல்ல குருதி உடையவர்களாக மாறி நல்ல யோகம் பெற்றவராக மாறுகின்றார்கள். இவர்கள் அடிக்கடி இந்த செவ்வாய் கர்மாவில் இருக்க முருகன் அறுபடை திருத்தலம் சென்று வழிபடலாம். ஒரு செவ்வாய்க்கிழமை காலை 6 to 7 செவ்வாய் கூரையில் அரளிப்பூ செவ்வரளி மாலை முருகப்பெருமானுக்கு சாத்தி மேலும் இவர்கள் முருகனை வழிபடுவோம். சரவண பப என்ற முருகனை மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபட்டு வரும் பொழுது முருகனுடைய திருவருளும் பொருள்வரும் கடத்தி இப்பிறவியில் கிடைக்க வேண்டிய ராஜயோக பதிவர்கள் அடைந்து விடுவார்கள். ஸ்ரீ கரித்தீர்த்தேஸ்வரர் என்று அழைக்கப்படும் பழங்கால சிவாலயத்தில் உள்ள புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள திருவரங்குளம் சென்று இவருக்கு இந்த அம்பாளுக்கும் பாலபிஷேகம், இளநீர் அபிஷேகம் செய்து இந்த தாயை வழிபட்டு வரும்போது இவர்கள் யோகம் பெருத்தடைஞ்சு அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோக பதவிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட கலர் என்று சொல்லும்போது ப்ரௌன் கலர், அதாவது ஒரு ப்ரௌன் கலரை, மெரூன் ப்ரௌன் கலரை இவர்களை யூஸ் பண்ணி வரலாம். தாமரைப்பூ, செவ்வரிப்பூ, அதிர்ஷ்ட பூவா இவர்கள் படைத்து கொள்ளலாம். இவர்கள் யோகம் இன்னும் விருத்தியாகும். மேலும் இப்படிப்பட்ட பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆண்டாள் தேவியின் அவதாரம் பெற்றவர்கள் அம்பிகையின் அருள் ஒவ்வொரு நாளும் இவர்கள் வழிபடும் பொழுது அம்பிகைக்கு பாலாபிஷேகம், மோரபிஷேகம், இளநீர் அபிஷேகம், தேனாபிஷேகம் செய்து வழிபட்டு வரும் பொழுதும் அம்பிகையின் பூர்ண பரிபூர்ண அருள் கிடைத்து இப்பொருள் கிடைக்க வேண்டிய அளவுக்கு அதிகமான செல்வாக்கு யோகத்தையும் பண யோகத்தையும் கோடீஸ்வர தன யோகத்தையும் இவர்கள் நிதர்சனமாய் பெற்று விடுவார்கள். இவர்கள் பெண் கழுகு. மேலும் இவர்கள் நீர் தத்துவத்தை உள்ளதா, இவர்கள் வீட்டில் வாட்டர் ஃபால்ஸ் என்று சொல்லுவாங்க, நீர்நிலை, நீர் மேலிருந்து ஊற்றுவது போல உள்ள செட்டங் பண்ணி வைத்துக் கொள்ளலாம். அல்லது முகத்தை எங்கும் பார்க்கும் பொழுது நீர்நிலையை பார்த்து அந்த முகத்தை அந்த தண்ணீர் உள்ள அந்த முகத்தை பார்த்து செல்லும் பொழுது யோகம் இன்னும் விருத்தி அடையும். மேலும் இவர்கள் மீன் தொட்டியை வீட்டில் வளர்த்து வரலாம். நீர்நிலைகள் போர்வெல்ஸ் அமைத்துக் கொள்ளலாம். நீர்நிலையோடு ஒன்று வாழும் பொழுது இந்த நீர்நிலை தத்துவமானது பஞ்சபூதங்களில் இவருக்கு மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொடுத்து இப்பிறவியில் மிகப்பெரிய ராஜாங்க வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, பேரின்பமான கோடீஸ்வர தன வாழ்க்கையை கொடுத்து இப்பிறவியில் மட்டும் இல்லாமல் இவர்கள் வாழ்வாதாரமாக வாழையடி வாழை அவர் ஒவ்வொரு பிறவிலையும் இவர்கள் பெரும் செல்வாக்கோடு வரும் வம்சத்திற்கு கொடுக்கக்கூடிய யோகம் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். மேலும் இவர் குலதெய்வத்தை பிடித்துக்கொண்டு குலதெய்வத்தின் குருவர்களாலும் இவர்கள் யோகம் பெற்றுக்கொள்ளலாம். குலதெய்வத்தின் குருவர் நிதர்சனமான அனைத்து உதவிகளையும் செய்து வழிபட்டு வரலாம். யோகம் இவர்களுக்கு இன்னும் விருத்தியாகும். பலாப்பழத்தை பலாச்சுளை இவர்கள் தெய்வத்தினுடைய அனுக்கிரகத்துக்கு அம்பிகைக்கும் அனுக்கிரகத்துக்கு பயன்படுத்தலாம். அதை மற்றவருக்கு தானமாக செய்து வரலாம். இப்படி செய்யும் பொழுது யோகம் கடத்து இப்பிரபில் கிடைக்க வேண்டிய ராஜயோக பதவிகளையும் ராஜாங்க பதவிகளையும் தனயோக பதவிகளும் அனைத்து இவ்வளோ மக்களை மெச்சிக்கொள்ளும் ராஜாங்க வாழ்க்கை வாழ்ந்து கோடீஸ்வரா வாழ்வது இந்த பூரம் நட்சத்திரக்காரர் நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.